மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, தங்கள் அனுமதியோடு திருத்திய விடையை அளிக்கிறேன். ஆதனூர் ஊராட்சியிலே குறைந்த அளவே நெல் விளைச்சல் இருப்பதால் நடப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சு காரிப் கொள்முதல் பருவத்திலே நெல் கொள்முதல் நிலையம் அமைப்பதற்கான சாத்தியக்கூறு இல்லை என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, மாண்புமிகு உறுப்பினர் கேள்விக்கு ஆதனூர் ஊராட்சிக்குட்பட்ட ஏழு கிலோமீட்டர் தொலைவில் ஆரியாப்பாடி மற்றும் தச்சூர் கிராமங்களில் நேரடி கொள்முதல் நிலையங்கள் ஆறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் திறக்கப்பட்டு தொடர்ந்து செயல்பாட்டுக்கு வருகிற வந்து கொண்டுள்ளது. அதே மாதிரி ஆரியாபாடி கிராமத்தில் நாற்பத்தி நாலு விவசாயிகளிடம் வந்து ரெண்டு இரநூத்தி முப்பத்தி நாலு புள்ளி ஆறு மெட்ரிக் டன் கொள்முதல் செய்யப்பட்டும், தச்சூர் கிராமத்தில் அறுபத்தொம்போது விவசாயிகளிடமிருந்து இரநூத்தி அறுபத்தெட்டு புள்ளி எட்டு நாலு மெட்ரிக் டன் கொள்முதல் செய்யப்பட்டும், நூற்றி பதிமூணு விவசாயிகள் வங்கிக் கணக்கில் ஒரு கோடியே இருபத்தி ரெண்டு லட்சத்தி எழுபத்தி ஏழாயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி தொண்ணூற்றி நாலு ரூபாய் வரவு வைக்கப்பட்டிருக்கிறது என்பதை மாண்பு உறுப்பினர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா நேரடி கொள்முதல் திறப்பதற்கு மாண்பு முதலமைச்சருடைய அரசு பொறுப்பேற்ற முன்பு மாவட்ட ஆட்சித்தலைவர் தலைமையிலே ஏழு பேர் கொண்ட குழு அமைக்கப்பட்டிருக்கிறது. மாண்பு உறுப்பினராக இருந்தாலும் சரி, மக்கள் பிரதிநிதிகள், விவசாயிகள் எங்கெங்கெல்லாம் நேரடி கொள்முதல் திறக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்தால் அதை திறப்பதற்கு மாவட்ட ஆட்சித்தலைமையிலான அந்த குழு முடிவு செய்து தேவைப்படுகின்ற இடத்திலே நேரடி கொள்முதல் திறக்கப்படும். எனவே மாண்பு உறுப்பினர்கள் எங்கே நேரடி கொள்முதல் தேவைப்பட்டாலும் மாவட்ட ஆட்சித்தலைவரை அணுகினால் அங்கே சாத்தியக்கூறு வந்தால் திறப்பதற்கு அரசு நடவடிக்கை எடுக்கும். மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, மாண்புமிகு உறுப்பினர்கள், மாவட்ட ஆட்சித்தலைவரத்திலும் ஸோ நான் கோரிக்கை வைத்து எங்களுடைய நுகர்வோர் தமிழ்நாடு நுகர்வோர் வாணிப கழகத்துடைய ஆரம் வந்து இடத்த பார்த்துட்டு போனார்னு சொல்லியிருக்கிறீர்கள். எனவே உங்களுடைய கருத்தை ஏற்று அங்கே நேரடி கொள்முதல் திறப்பதற்கு சாத்தியக்கூறு இருந்தால் இன்றே சம்பந்தப்பட்ட அலுவலர்கள் அங்கே வந்து சென்று அதை ஆய்வு செய்து திறப்பதற்கு சாத்தியக்கூறு இருந்தால் விரைவிலே திறப்பதற்கு அரசு நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதையும் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். திருவண்ணாமலை மண்டலத்திலே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சு காரிப்பு கொள்முதல் பருவத்திலே நூற்றி பத்து நேரடி கொள்முதல் நிலையங்கள் திறக்கப்பட்டு இருபத்தி ஏழாயிரத்தி நூற்றி அஞ்சு மெட்ரிக் டன் கொள்முதல் செய்யப்பட்டுள்ளது. ஐயாயிரத்தி எண்ணூற்றி அஞ்சு விவசாயிகள் வங்கிக் கணக்கில் சுமார் அறுபத்து அறுபத்தாறு கோடியே இருபத்தி மூணு லட்சத்தி முப்பத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு ரூபாய் நேரடியாக விவசாயிகளுக்கு செலுத்தப்பட்டுள்ளது. எனவே எங்கெங்கெல்லாம் நேரடி கொள்முதல் திறக்க வேண்டும் என்ற கோரிக்கையை வைக்கிறீர்களோ அதையெல்லாம் சாத்தியக்கூறு இருக்கின்ற சமயத்திலே இந்த ஆண்டு திறக்கப்படும். ஏன்னா சென்ற ஆண்டு ரெண்டு ரெண்டா அதாவது ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு நேரடி கொள்முதல் நிலையம் தான் தமிழ்நாட்டில் திறக்கப்பட்டது. இந்த ஆண்டு மூவாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி ரெண்டு நேரடி கொள்முதல் நிலையங்கள் திறக்கப்பட்டிருக்கிறது. சென்ற ஆண்டை விட கூடுதலாக நானூற்றி இருபத்தஞ்சு நேரடி கொள்முதல் நிலையங்கள் திறக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லை, சென்ற ஆண்டை விட இந்த ஆண்டு ஏழு லட்சம் மெட்ரிக் டன் இதுவரை கூடுதலாக கொள்முதல் செய்யப்பட்டிருக்கு என்பதையும் மாண்புமிகு உறுப்பினருக்கும் மாண்புமிகு பேரவைத் தலைவர் மூலமாக அனைத்து உறுப்பினருக்கும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் துரை சந்திரசேகர்.
பேரவைத் தலைவர் அவர்களே, நம்முடைய நேரடி நெல் கொள்முதல் நிலையங்கள் நேற்றைக்கு முன்தினம் மெகா டிபிசி என்று பஞ்சநதி கோட்டையில் ஒரத்தநாடு வட்டத்தில் திற மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் வந்து திறந்தார்கள். ஒரு பத்து டிபிசிஎல் கொள்முதல் செய்கின்ற இதை ஒரு டிபிசிஎல் செய்கின்ற அளவிற்கு பதினைந்தாயிரம் மூட்டைகளை ஒரே நாளில் ட்ரையர், அதே போல் சாக்கு எடை போடுகின்ற மிஷின், எடை கூட போ போடுற ஒரு வாய்ப்பு அமைந்திருக்கிறது. அதே போல் மெகா டிபிசி எங்கெங்கெல்லாம் அதிகமாக விவசாயிகளிடமிருந்து நெல் வருதோ அங்கே மெகா டி டிபிசி அமைக்க அரசு முன்வருமா? அது இப்படி எதுவும் திட்டம் உள்ளதா என்று அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவரே, மாண்பு உறுப்பினர் சொன்னது மாதிரி நேற்றைக்கு முன் தினம் தஞ்சா அதாவது இருபத்தொன்பதாம் தேதி தஞ்சாவூர் மாவட்டத்திலே பஞ்சநதி கோட்டையிலே ஒரத்தநாடு சட்டமன்ற தொகுதியிலே இந்த மெகா நேரடி கொள்முதல் நிலையம் திறக்கப்பட்டது. தற்போது நேரடி கொள்முதல் நிலையத்திலே சுமை தூக்கும் தொழிலாளர்களை கொண்டுதான் நாளொன்றுக்கு இருபது மெட்ரிக் டன் நெல் கொள்முதல் செய்யப்படுகிறது. ஆனால் இன்றைக்கு அந்த மெகா டிபிசி அமைத்த காரணத்தால் நாளொன்றுக்கு இரநூறு மெட்ரிக் டன் நெல் கொள்முதல் செய்திடவும், விவசாயிகளிடமிருந்து மூட்டைகள் மூட்டை இல்லாமல் அதை டிராக்டர் மூலமாக அந்த நெல்லை கொண்டு வந்து அதை மொத்தமாக நெல் கொள்முதல் செய்து தானியங்கி முறையில் முறையில் ட்ரையர் வச்சு சுத்தம் செய்து துள்ளி எடையுடன் தானியங்கி முறையிலே சாக்கு பையில் நிரப்பி வைத்து கன்வேயர் மூலமாக லாரிகளில் ஏற்றும் முறையில் அதிதிறன் கொண்ட நெல் கொள்முதல் நிலையம் அமைக்க திட்டமிடப்பட்டது. சோதனை முறையில் இதை செயல்படுத்திட தஞ்சாவூர் மாவட்டத்திலே அதை நாங்கள் செய்திருக்கிறோம், ஒரு கோடி நாற்பத்தோரு லட்சம் ரூபாயிலே. எனவே இது அந்த பகுதி ம விவசாய மக்கள் மத்தியிலே மிகுந்த வரவேற்பை பெற்றிருக்கிறது. இது பரிச்சாத்த முறையிலே இது அங்கே தொடங்கி வைக்கப்பட்டிருக்கிறது. வருகின்ற காலத்திலே அது நல்ல முறையிலே செயல்பட்டால் இது தமிழ்நாட்டிலே முதன் முதலாக மெகா டிபிசி மாண்புமிகு முதலமைச்சருடைய ஆட்சி காலத்திலே திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. விரைவிலே மாண்புமிகு உறுப்பினர் சொன்ன கோரிக்கையை ஏற்று அது நல்ல முறையிலே செயல்படுகின்ற நேரத்திலே தமிழகத்திலே எங்கெங்கெல்லாம் நெல் அதிகமாக விளைகிறதோ அங்கெல்லாம் இந்த பைலட் ஸ்கீமை நடைமுறைப்படுத்துவதற்கு மாண்புமிகு முதலமைச்சருடைய கவனத்துக்கு எடுத்து சென்று அதை செயல்படுத்துவோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.